என்னம்மா? விரால் மீன்லாம் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
அது எப்படி இருந்தாலும் எனக்கு தெரியாது.
அம்மா, நான் மீன் கழுவிக்கிறேம்மா. நான் மீனை கழுவிக்கிறேனே.
நான் கழுவிக்க, நான் கழுவல.
ஆ.
அந்த கடைக்காரன் மேல அவங்க கொடுத்தாங்க அந்த மீன் குழம்பு.
வீடியோ இப்போ எடுக்கிற?
ஆனா நல்லா இருந்ததா?
என்னதும்மா?
மீன் குழம்பு.
ஆ.
அவங்க கொடுத்து நல்லா இருந்ததா? தண்ணியா இந்த மாதிரி இல்லை.
ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி வைப்பாங்க.
அதான்.
நம்ம ஒரு மாதிரி வைப்போம்.
ஆனால் வாசனை இருந்தது. ஏய்.
அஸ்வின் பிடிச்சின்னு வந்த மீன் குழம்பு நான் உங்கள் ஆயா வீட்டில் வந்து வைக்கிறோம். ஆயா சாப்பிடுவாங்கல்ல, உங்கள் ஆயா சாப்பிடுவாங்கல்ல, அதுக்காக தான் இங்கே மீன் எடுத்துன்னு வந்து செய்கிறேன்.
மீனாச்சா?
இந்த மீனை நம்ம வீடியோ எடுத்துருக்கலாம் தெரியுமா? எவ்வளோ பெரிய மீன் இது. அன்னைக்கு ரெண்டு விரால் மீன் கொடுத்து அனுப்புனாங்க. நீ எடுக்காத கையில்.
ஸ்மெல் வந்துடுறாரு.
அதான் கேட்டுங்க அம்மா. புரியல.
அன்னைக்கு ரெண்டு மீன் கொடுத்து அனுப்புனாங்க, இன்னைக்கு ரெண்டு மீன் கொடுத்து அனுப்புனாங்க. அதை வந்து நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டேன் இன்னைக்கு. மீன் குழம்பு வச்சுட்டு மீன் வறுக்கலாம். நல்லா அல்வா துண்டு மாதிரி இருக்குதுடா, ஒரு ஒரு துண்டு. ஒரு பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. நாட்டு மீன்னாவே கொஞ்சம் கவுச்சி அடிக்கும். நல்லா கழுவணும். என்ன, என்ன, என்ன? என்னடா பட்டு? இந்தா.
கன்னத்துல இருந்ததுன்னா.
இங்க வா, இங்க வா, இந்தா.
கூட ஒரு பூனை வந்து கடிச்சிட்டு போகுது.
பிரேமா, கொஞ்சம் மஞ்சள் தூளுடா. இன்னும் கொஞ்சம்.
சட்டியில் போட்டு இப்படி ஒராசுவாங்க. சட்டியில் ஒராசுனோம்னா அது ஏன் ஒராசுவாங்கன்னு தெரியல. ஆனால் நம்ம சட்டியே போட்டதில்லை. இது வந்து வறுக்கிறதுக்குப்பா, இது வந்து குழம்புக்கு. நல்லா குழம்பு சுண்டிடுச்சு. குழம்பு மீனுங்கிறது ரொம்ப சாப்பிட மாட்டாங்க, வறுத்தாவது சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வறுக்க வச்சு அப்படியே கொதிக்கிட்டோம். ஆள் வருது. நம்ம மரத்துல இருந்து அறுத்த காய் ஒரு டப்பு நிறைய அறுத்து வச்சிருக்காங்க ஆயா. வீடு கட்டினாங்கல்ல, வறுத்துக்கிறாங்க. என்னடா?
அது எல்லாத்தையும் போட்டா கூட தூக்கி போடும்.
மீன் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் மாங்காய் போடணும். இல்லாட்டி சூடு கரைஞ்சிடும் குழம்பு. காட்டுப்பா. வெறும் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. நீ அடி வாங்க போற பாரு. எத்தனை மீன் போடட்டும் உனக்கு?
போடாதம்மா.
போ, நான் சமைச்சு தரேன் போ.
முதல் பசங்க அதே மாதிரி தான் வந்து அமுக்கலம் பண்ணும்.
அடுப்பு பயங்கரமாக எரியுதுப்பா, அனல் அடிக்குது. நம்ம எதிர்பார்க்குற நேரத்துக்கு அடுப்பு எரியாது. வேலைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் சல சலன்னு எரியும்.
அது இப்போ ஃபிஷ் ஃப்ரை பண்ண போறீங்க?
ஆ, ஃபிஷ் ஃப்ரைக்கெலாம் லைட்டாக தான் இருக்கணும்.
கடாயிலமா பண்ண போறீங்க?
ஆ, குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மீன் வறுத்துக்கலாம். கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிட வேண்டியது தான் குழம்பு.
வெந்திருக்கான்னு பார்த்து வடிக்கணும், நீ கூப்பிடு.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சா? விறால் மீன் குழம்பு. அப்பா, கடாயை போட்டுக்கலாம், மீன் எடுத்துக்கலாம்.
எத்தால பார்க்கலாம், வெந்திருக்கானே.
எண்ணெய் நல்லா காஞ்சிட்டுப்பா. அடுப்பில் சமையல் செய்ய சொன்னால் இன்னைக்கு பூரா நான் செய்யணும். கேஸில் தான் கடுப்பு அடிக்கும், உள்ளேயே நின்றுக்கின்னு செய்யறது தான் வெறுப்பாக இருக்கும். அம்மா, நான் வடிக்கவாம்மா சாதம்?
வச்சுட்டேன்.
வடிச்சிட்டியா?
தண்ணி பத்தாது சாதம். எப்படி இருக்குது சாதம்? தண்ணியே இறங்கல.
எந்த சமையலுமே அடுப்பில் செய்யணும்னு வச்சுக்கோங்க, அது ஒரு மாதிரி டேஸ்ட் வந்துடும். ஏன்னா அது புகை வாசனை வருதுல்ல, அடுப்பு கறி வாசனை, அதனால சூப்பராக இருக்கும். சின்ன வயசுல ஆயா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சுடு தண்ணி வச்சு கொடுப்பாங்க குடிக்க சொல்லி அடுப்பில். அதை குடிக்கவே முடியாது பாரு, ஒரு மாதிரி புகை வாசனை வரும். குடிக்கிறோம் குடிக்கிறோம் சொல்லிட்டு எடுத்து போய் கீழே ஊற்றிட்டு வந்துடும் அந்த தண்ணி. நல்லாவே இருக்கும். அதுவும் அலுமினிய குண்டானில் வேற போட்டு வைப்பாங்க. அலுமினிய குண்டானில் அடுப்பில் போட்டு வைப்பாங்க. எப்படி ஒரு மாதிரி இருக்கும் அந்த தண்ணி, குடிக்கவே பிடிக்காது. ஆனால் இப்போல்லாம் அடுப்புடைய டேஸ்ட்டு நம்மளுக்கு பிடிச்சிருக்கு. அனல் அடிக்குது.
அப்பா, அனல் அடிக்குதுப்பா, எடுக்க முடியல.
மாங்காய் இருக்கு, மாங்காய் தான் இருக்கு.
அம்மா யாராச்சும் ஏறி பறிச்சுட்டு.
நீங்க வில்லாதி வில்லன், சூராதி சூரன்.
என்னால இருக்க முடியாது தானே, அவ்வளோதான்.
பஸ்ஸே நிறுத்தணும் நீங்க.
வாயில் வைக்க முடியலப்பா, சூடு. நல்லா அருமையாக இருக்கு மீன். நீ சாப்பிட்றியா?
காமெடியா.
எனக்கு வேண்டவே வேண்டாம்.
பூனையை கேட்குறியா? சாப்பிடாதுமா.
ம்.
பூனை இல்லை, பிரியாவை கேட்டேன்.
ம். குடு குழந்தைக்கு சாப்பிடு.
நீ சரியாப்பா? அஜி இந்தா அஜி, சூப்பராக இருக்குதுடா.
வறுவல்.
ஆக்கட்டும், அப்படியே ஆக்கட்டும்.
ஓ.
சூப்பரா. சுட சுட வாயில வை.
நல்லா இருக்கு.
ம்.
Enjoy enjoy.